வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது திருமணத்திற்கான மாலைகள். அது மட்டும் இல்லை, கோவில்களிலும் இந்த மாலைகள் நம்ம பயன்படுத்துவோம். மாலையில் திருமணத்திற்கு எப்பேற்பட்ட எந்த மாதிரி எந்த ரக மாலையை தேர்வு செய்வது? என்னுடைய மகனின் திருமணத்திற்காக இந்த மாலைகள் அந்த எந்த மாலை தேர்வு செய்கிறதுன்ட்டு மாடல்களை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குஷ்பு மாலைன்னு சொல்லப்படுகின்றது. அந்த மாலை ரோஜா இதழை மட்டுமே அந்த இதழை உதிர்த்து அந்த இதழில் அழகாக செய்யப்படும் மாலை தான் குஷ்பு மாலை. அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது தாமரைப்பூ மாலை. இந்த மாலையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து ரோஜா மாலை. இது ரோஜா மாலை தான். அதில் நடுவில் மல்லிப்பூ சேர்த்து கட்டப்பட்டது. இந்த மாலை குண்டு மல்லி. குண்டு மல்லி நல்லா அழகாக தொடுக்கப்பட்டு நடுவில் ரோஸு கோல்டன் மணிலாம் கொடுத்து நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. மேலே கோல்டன் கலர் லேஸ் கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இதை தான் நான் தேர்வு செய்யலாம் என்று இருக்கின்றேன். ஆனால் என்னுடைய மகள் எந்த மாலை தேர்வு செய்வாங்கன்னு தெரியாது. எனக்கு பார்த்த மாலையில் இந்த மாலை ரொம்ப அருமையாக இருந்தது. என்ன கலர் திருமணத்துக்கு சாரி எடுத்திருக்காங்க, ஷர்ட்டு எடுத்திருக்காங்களோ அதுக்கேற்ற மாலையை தேர்வு செய்வது நல்ல அருமையாக இருக்கும். எனக்கு பிடித்த மாலை, உங்களுக்கு எந்த வித மாலை பிடித்திருக்கிறது என்பதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.